வணக்கம். குரு பெயர்ச்சி ரிஷபராசினருக்கு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை உணர்ந்தவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து பல விதங்களிலும் உங்களுக்கு நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கி கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு இர இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். ஜென்ம குரு என்பதால் நீங்கள் இனி ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். சிறு சிறு உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாடும் இனி அவசியமாகிறது. கொழுப்புச்சத்து, வாயு பதார்த்தங்களை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவருடன் சின்ன சின்ன மோதல்கள் அதிகமாகிக் கொண்டே போகும். சாதாரண விஷயத்தை எல்லாம் பெரிதாக்காதீர்கள். சந்தேக பார்வையை தவிர்த்து விடுவது நல்லது. முக்கிய பிரமுகர்கள் அறிமுகமாவார்கள். அரசியல் செல்வாக்கு கூடும். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். மகனுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாம் சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவர் உங்களை புரிந்து கொள்வார். உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு கணவர் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். அதனால் சிறு சிறு பிரிவுகள் ஏற்படும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஜென்ம குருவாக இருப்பதால் பணப்பற்றாக்குறையும் அவ்வப்போது ஏற்படும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பமிட வேண்டாம். தூக்கம் கொஞ்சம் குறையும். பெரிய நோய்கள் இருப்பதைப் போல் தோன்றும். ஆனால் பாதிப்புகள் இருக்காது. நன்றி, வணக்கம்.